குரு பிரம்மா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் தினசரி பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே அடியனுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நமஸ்காரம் தினம் ஒரு ஸ்லோகம் கற்றுக்கொள்வோம் இன்றைக்கு ஆஞ்சநேயருடைய ஸ்லோகம் மனோஜவம் மனோஜவம் மாறுத மாறுத துல்ய துல்ய வேகம் வேகம் மனோஜவம் மாறுத துல்ய வேகம் मनोजवम मारुत तुल्य वेगम जितेन्द्रियं जितेन्द्रियं बुद्धिमतां बुद्धिमतां वरिष्ठम वरिष्ठम जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठम जितेन्द्रियं बुद्धिमताम वरिष्ठम वातात्मजम वातात्मजम वानर वानर यूथ यूथ मुख्यम मुख्यम वातात्मजम वानर युथ मुख्यम वातात्मज वानर यूथ मुख्यम श्री श्रीश्रीरामदूत रामदूत शरण शरण प्रपद्ये प्रपद्ये श्रीरामदूतं शरणं प्रपद्ये श्रीरामदूतं शरणं प्रपद्ये मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं प्रपद्ये मनोजबं मारुततुल्यवेगम् जितेन्द्रियं वरिष्ठम् वातात्मजं वानरयूथमुख्यम् श्रीरामदूतं शरणं प्रपद्ये मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठम् वातात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शरणं प्रपद्ये आञ्जनेय प्रसिद्धि पा श्लोक பாராயணம் செய்வதினாலே குறிப்பாக செவ்வாய்க்கிழமை வியாழக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் பாராயணம் செய்வதினாலே நமக்கு நல்ல புத்தி கிடைக்கிறது எல்லாவிதமான விதமான நலன்களும் சித்திக்கின்றன ராமபிரானுடைய கருணை நமக்கு கிடைக்கிறது ஆஞ்சநேயரை வணங்க வேண்டும் ஆஞ்சநேயருடைய இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்ய வேண்டும் சொல்ல வேண்டும் பக்தி பூர்வமாக முழு மனதோடு மனது ஒன்றி சொல்லுவதினாலே எல்லாவிதமான நலன்களும் சித்திக்கின்றது லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து जय श्री राम जय हिंद